முடிவுள்ளது பார்க்கலாமே. ஆகட்டும்.
அம்மா முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்,
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்,
அற்புதம். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம், தாய் தந்தைக்கு முதல் தெய்வம், மற்றதெல்லாம் பின் தெய்வம். முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
10 மாதம் இனி சுமந்து பெற்ற அன்னை, பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தந்தை.
10 மாசம் என்னை சுமந்து பெற்றாயே, பாலூட்டி என்னை வளர்த்த எனது தந்தை.
10 மாதம் இனி சுமந்து பெற்ற அன்னை, பால் ஊட்டி சீராட்டி வளர்த்த தந்தை. காட்டை காட்டி நடை, காட்டை காட்டி நடை போகும் கனிவாயனை வளர்த்த எனது தந்தை தான் முதல் தெய்வம்.
தாய் முதல் தெய்வம், முதல் தெய்வம் தாய் முதல் தெய்வம்.
அப்பா அம்மா, உடைய அன்பு மகன் ஆசை மகன் என்ற தத்துவனை மனதார வாழ்த்துங்கள்.
தத்துவா கண்ணான கண்ணே என் வண்ணத்தா மறையே பொன்னான காலும் அழைக்குதடா கண்ணான கண்ணே.
அப்பா அப்படியா?
கண்ணான கண்ணே கண்ணத்தாமரகே பொன்னான காலம் அழைக்குதடா கண்ணான கண்ணே.
கண்ணே என் வண்ணத்தா மறையே பொன்னான காலும் அழைக்குதடா கண்ணான கண்ணே.
கண்ணான கண்ணே கண்ணத்தாமரகே பொன்னான காலம் அடைக்குதடா கண்ணான கண்ணே.
வளர்த்தாலும் கச்சிதம் நாயகன் தெய்வம் என்றோ
உண்மைதான் அப்பா, என் தெரிந்துதான் நான் இருக்கிறேன்.
தந்தை உன்னை வளர்த்தாலும் கச்சிதம் நாயகன் தெய்வம் என்றோ கைதேடி வாராய் கலையேறி தாராய் கைதேடி வாராய் கலையேறி தாராய்.
பொன்னான காலம் அழைக்குதடா, பொன்னான காலம் குதடா. கண்ணான கண்ணே வண்ணத்தாமரையே பொன்னான காலம் அடைக்குதடா கண்ணான கண்ணே.
அயலாடு சென்று பட்ட படிப்பை முடித்துவிட்டு தாயகம் வந்து பெற்றெடுத்த தாய் தந்தைக்கு உறுதுணையாக இருக்கிறேன். இருந்தாலும் அரண்மனையில் இருந்தது அதை விரைவாக அழைத்திருந்த செய்தி கிடைத்தது. விரைவாக ஒடிவந்து உங்களை சந்திப்பதற்காய் என்னை அழைத்த செய்தி என்னவென்று தெரிந்து கொள்ளலாமா?
உன்னை அடுத்த செய்தி என்ன தெரிகிறதா?
என்னங்க, நான் தான் சொல்லுவேன்.
சொல்லுமா, சொல்லுமா.
ஆமாங்க மகனே தத்துவா, உன் தந்தைக்கும் வயதாகிவிட்ட காரணத்தால் உனக்கு முடிசூட்டி அழகு பார்க்க வேண்டும் என்று எங்களுக்கு ஆசை.
ஆமா. என்னமா இது? தந்தைக்கோ வயது முடிந்து விட்டது. ஆகினால் தந்தைக்கு பிறகு இந்த தனையன்தான் நாட்டை ஆள வேண்டும் என்று என் தந்தை ஆசைப்படுகிறாரா?
ஆமா, உண்மைதான்.
அதே ஆசை உங்களுக்கு இருக்கிறதா? என்னமா இது? அயலாடு சென்று பட்ட படிப்படிப்படுத்தி தாயக வந்தனை தவிர இதுவரையில் உலக அனுபவமே என்னவென்று தெரியாமல் இருக்கிறேன். இதற்குள்ளாக நாட்டின் பொறுப்பை எடுத்து ஒப்படைத்து விட்டால் எனக்கு என்னமா தெரியும்? ஆகினால் இன்னும் சில காலத்திற்கும் பிறகு நானே கேட்கிறேன். அப்பொழுது மணிமுடி சூட்டினால் அதுவே போதும் அப்பா.
தத்துவா, எனக்கோ வயதாகிவிட்டது.
அப்பா
காடு வாவா என்று அழைக்கிறது, வீடு போபோ என்று உரைக்கிறது. அதனால் இந்த நாட்டை மணிமுடி சூட்டி இந்த நாட்டை பொறுப்பு ஒப்படைக்க போகிறேன். அது என்னுடைய ஆசையப்பா.
வேண்டாம் என்று நான் உரைக்கிறேன். ஆனால் அனைவரின் ஆசையும் ஒரே ஆசையாக இருக்கிறது. அப்பா, தாயை திறந்தது ஒரு கோயிலும் இல்லை, தந்தை சொல்மிக்க மந்திரம் இல்லை, மகன் தந்தை காத்து உதவி, எவன் தந்தை என்னோற்றார் கொல் என்று சொல்லி என்பார்கள். அதை நன்றாகவே படித்திருக்கிறேன். ஆகினால் உடைய வார்த்தைக்கு தடை என்பது கிடையாது. மணிமுடி சூட்டு விழாவிற்கு நான் சம்மதம் தெரிவிக்கிறேன் அப்பா.
சம்மதம் தானே?
ஆமாம் அப்பா.
அப்படி என்றால் இந்த நாட்டை ஆள்வதற்கு என்னுடைய தந்தை எனக்கு மணிமுடி சூட்டினார். ஆனால் இப்போது நான் உனக்கு மணிமுடி சூட்டக்கூடாது. இதோ இருக்கின்றார் பெற்ற தந்தையை விட வளர்த்தவர் அமைச்சர் இருக்கின்றார் விஷக்கொடி. இவருடைய கரத்தினால் உனக்கு மணிமுடி சூட்டு விழா. உட்காரு. கொண்டு வாடா, கொண்டு வாடா முடிய. அமைச்சரே, நான் பெற்ற பிள்ளைக்கு என்னுடைய கரத்தில் மணிமுடி சூட்டவில்லை.
அண்ணா,
இருந்தாலும் நான் பெற்ற, ஆனால் வளர்த்தது யாரு? நீதான்.
உண்மைதான்
உன்னுடைய கரத்தினால் என்னுடைய மகன், மூத்த மகன் தத்துவனுக்கு இந்த மணிமுடி சுட்டி விழா நடைபெறட்டாகட்டும்.
அண்ணா. நீங்கள் எப்பேற்பட்டவர், நான் யார்? உங்களிடத்திலே அடிமை வேலை செய்யும் ஒரு வேலைக்காரன். நான் செய்யலாமா இது?
அப்படி உரைக்க கூடாது. என்னுடைய மகனுக்கு உன்னுடைய கரத்தினால் மணிமுடி சூட்ட வேண்டும்.
உங்கள் விருப்பமே எனது விருப்பம்.
ஆகட்டும், ஆகட்டும்.
அப்படியே ஆகட்டும். இதோ சத்தியபுரி நாட்டு மக்கள் அனைவருக்கும் என் கரத்தினால் இந்நாட்டு இளவரசர் தத்துவனுக்கு மணிமூடி சுட்டப் போகிறேன். அனைவரும் கரையோசை எழுப்புங்கள்.
யார் எப்பேற்பட்டவர்? போன வழி இல்லாமல் ஒரு நேரத்திலே வரலாற்றிலிருந்து எந்நாட்டுக்கு ஓடி வந்தார். உன் பரிதாபம் நினைக்கிறது. என் தந்தை உனக்காக வேலை போட்டு கொடுத்தார். ஒரு நேரத்தில் என் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் அந்த சமயத்தில் உன் உதிரத்தை கொடுத்து என் தந்தையின் உயிரையே காப்பாற்றினார். ஆகினால் உன் மீது பாசத்தை கொண்டு என் நாட்டிலே அமைச்சர் பதவி கொடுத்தார். அப்படி இருக்கும்போது ஒரு வேலைக்காரன், ஒரு கூலிக்காரன், நான் காதலனுக்குரியவனை கரத்தினால் செருப்பு எடுக்கக்கூடியவன், விட்டக்கால் செருப்பு எடுக்கக்கூடியவன், உன்கரத்தினால் மணிமுடி சூட்டுவது அதை நான் ஏற்றுக் கொள்வதுவா? 50 காசு கொடுத்து குங்குமம் வாங்கினால் நெத்திலே திலகமாக வைக்கிறார்கள். 500 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்கினால் வாயிற்படி வெளியே விடுகிறார்கள். அப்பேற்பட்ட செருப்பு சமமான உன் கரத்தினால் மணிமுடி சூட்டுவது அதை நான் ஏற்றுக்கொள்வதா? என்னப்பா இது?
தத்துவா, அவர் யார்? நான் பெற்றேன், ஆனால் வளர்த்தது அவர்தான். அவருடைய கரத்தால் மணிமுடி சூட்ட நீ ஏற்றுக்கொள்ளவில்லை.
என்னங்க போத நிறுத்துங்க.
என்ன
அவன் யாரு? அவன் வடநாட்டுல இருந்து பிழைக்க வந்தவன், ஒரு வேலைக்காரன், ஒரு கூலிக்காரன். இவன் போய் நம்ம மகனுக்கு முடி சூட்டுவதா? என்னங்க பேச்சு பேசுறீங்க நீங்க? உங்க கரத்தால சூட்டுங்க, அவன் எப்பொழுதுமே நல்லா இருக்கணும்.
இவ்வளவுதானே?
ஆமாங்க, அதுதான் என்னுடைய விருப்பம்.
அப்படி என்றால் தத்துவா, என்னுடைய கரத்தினால் உனக்கு மணிமுடி சூட்டுவேன் நடைபெறட்டும்.
ஆகட்டும்.
அமரு தத்துவ,
வாழ்க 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 இந்நாட்டு மாமன்னர் தத்துவன் வாழ்க வாழ்க வாழ்க.
வாழ்க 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 வாழ்க
என் நாட்டின் பொறுப்பை நடத்தின ஒப்படைத்து விட்டீர்கள். என் நாட்டிற்கு இனி முதற்கொண்டு நான் தான் மன்னன்.
நீதான் மன்னர்.
எப்பொழுது மணிமுடி சூட்டி நாட்டிற்கு மன்னனாக பொறுப்பேற்றுக் கொண்டேன், இனி முதற்கொண்டு என் நாட்டையும் என் நாட்டு மக்களையும் என் கண் இமை எப்படி பாதுகாக்கிறதோ அது போன்று குறையில்லாமல் பாதுகாத்து வருவதனுடைய கடமையப்பா.
அப்படியாகட்டும். இப்போது நானும் உடைய தாயும் எங்க புறப்படுவது தெரிகிறதா?
எங்கே?
நாங்கள் இருவரும் இப்போது காசி யாத்திரை போக போகிறோம்.
காசி யாத்திரை, புனித பயணத்தை மேற்கொண்டு காசி யாத்திரை செல்லப் போகிறேன்.
ஆம்,
வயது முதிர்ந்த காரணத்தினால் நீங்கள் காசி யாத்திரை செல்லப் போகிறேன். உங்களுக்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகளும் நானே செய்து முடிக்கிறேன்.
புறப்படலாமா?
மகனே, இந்த நாட்டை சீரம் சிறப்போடு எப்பொழுதுமே நீதான் ஆளணும்.
அம்மா, இதனால் வரை இந்நாட்டிற்கு மன்னனாக என் தந்தை இருந்தார். அதன் பிறகு நாட்டுக்கு மன்னனாக நான் இருக்கப் போகிறேன். இதை நீங்கள் சொல்லிதான் தெரிய வேண்டுமா? புலைக்கு பிறந்தது புலியாகி விடுமா? என் தந்தை எவ்வழியோ அவ்வழியே நானும். நாட்டையும் நாட்டு மக்களை பாதுகாப்பதனுடைய கடமை.
அப்படியே ஆகட்டும்,
காசி யாத்திரை செல்லுமிடத்தில் தந்தைக்கு எந்த ஆபத்து இல்லாமல் ஜாக்கிரதையாக சென்று வாருங்கள்.
நான் பாத்துக்கிறேன்பா.
உங்களுக்கு தேவையான அத்தனை ஏற்பாடுகள் நாங்களே செய்து முடிக்கிறோம். சென்று
ஆகட்டும்.
ஆகட்டும்.
வாருங்கள்.
அமைச்சரே, என்னுடைய மகன் சின்ன சிறியவன், அறியாதவன், ஏதோ தெரியாமல் பேசிவிட்டான்.
மன்னா
அதை பெருசாக ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
மன்னா,
நாட்டின் பொறுப்பை எப்படி ஆட்சி செய்ய வேண்டும் என்று இளையவன், அவனுக்கு தெரியாது. என்னுடைய பிள்ளைக்கு நீதான் சரியான வழிகாட்டியாக இருக்க வேண்டும்.
அப்படியே ஆகட்டும். யார் அது?
காசி யாத்திரை வருகிறேன்.
ஆகட்டும்
ஆகட்டும், ஜாகிரதை.
அமைச்சர்களே, என் நாட்டின் பொறுப்பை நான் ஏற்றுக் கொண்டு அப்படி மணிமுடி சூட்டு நேரத்தில் ஏதோ ஒரு சில வார்த்தைகள் உங்கள் மனம் புண்படும்படி நான் ஏதாவது தவறாக பேசியிருந்தால் நீங்கள் தானே என்னை மன்னிக்க வேண்டும்.
மன்னவா, நான் ஏன் தவறாக நினைக்கப் போகின்றேன்? நீங்கள் யார்? என் கரத்தை தூக்கி மார் மீதும் தோள் மீதும் போட்டு வளர்த்த பிள்ளை. ஒரு பிள்ளை மார் மீது எட்டு உழைத்தால் தாய் பிள்ளை வேண்டாம் என்று தூக்கி வீசுவார்களா? அப்படியெல்லாம் குறையேதுமா நினைக்கவில்லை. நீங்கள் பேசியது என் செவிக்கே நான் ஏற்கவில்லை.
அப்படியா?
உண்மைதான்,
சரி, இருந்தாலும் நாட்டின் பொறுப்பு நானே ஏற்றுக்கொண்டு என் நாட்டிற்கு நானே மன்னனாக திகழப் போகிறேன்.
உண்மைதான்.
என்ற நற்செய்தி என் தம்பியோ அயல்நாடு சென்றிருக்கிறான். பட்ட படிப்பினை படிப்பதற்காக உத்தமன்.
ஆமா,
அவனுக்கு உரைத்து விட்டால் பட்ட படிப்பினை பாதியில் நிறுத்தி விட்டு தாயை கொண்டு விடுவான். அவனுக்கு பிறகு உரைத்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த நற்செய்தி முதன் முதலாக என் ஒரே தங்கை ஒப்பற்ற தங்கை முத்தழகி இதே நாட்டின் கலாச்சாரத்தை கல்வி பயின்று வருகிறாள். அவளுக்குத்தான் உரைக்கப்படும். விரைவாக சென்று நான் அழைத்ததாக என் தங்கை முத்தழகி அழைத்துள்ளது உங்களுடைய கடமை.
அப்படியே ஆகட்டும். என்ன உரைக்கின்றார் அவன்?
என்ன
என்னது? காலால் இடக்கூடிய வேலையை கரத்தால் செய்யக்கூடிய 5 ரூபாய் கொடுத்து குங்குமம் வாங்குகின்றோம்.
ஆமா, நெத்தில.
எங்க வைக்கிறோம்? நெத்தியில. 5 ரூபாய் கொடுத்து செருப்பு வாங்குறோம். எங்க வைக்கிறோம்?
வீட்டு வாழைப்படியில.
வாயல் பிடிக்கு வெளியிலே. என்ன செருப்பு என்று உரைத்தான்.
சரி,
இந்த செருப்போட சிறப்பு போக போக தெரியும்.
கோவப்படாத செருப்பு. கேட்டானே அவன் கூட போய் சண்டை போடு.
வாடா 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 வாடா.
இரு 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 இரு. கம்யூனிட்டி அவன் கேட்டா என்ன பூச்சி கேட்கிறான்பா.
ஏய்!
கோவப்படாத.
சிறிய குழந்தையாக இருக்கும் பொழுது தன்னையை விட நான் எப்படியெல்லாம் வளர்த்தேன்.
ஆமா, பின்னா
இன்று நாள் முதல் உண்மையாக உழைத்தேன். ஆனால் இட்டக்கால் செருப்பு என்று உரைத்து விட்டான்.
நீ எப்பெல்லாம் கஷ்டப்பட்டு வளர்த்த.
இனிமேல் அவன் இந்நாட்டிலே நலமுடன் வாழலாமா?
ஆமா, விடக்கூடாது.
விடலாமா? போக போக தெரியும் இந்த பொல்லாதவன் யார் என்று.
ஆமாங்க, பார்க்கலாம்.
பார்க்கலாம். ஓடி வா.
புறப்படுங்க.